பள்ளிக்கு பக்கத்துல, எங்க பள்ளிக்கு பக்கத்துல அல்லாஹ் பார்த்திருக்கா என்ன கொடுமை வரப்போன்றேன்னா எனக்கு தெரியும். இன்னொரு bar வந்து துறக்க போயிருக்காங்க, எங்க பொத்தியில். அப்ப அவங்க போய் சொல்லியா பள்ளி பக்கத்துல இதை துறக்காங்கடாண்டா. இந்த ranil wikramasinha சுத்தி இருக்கிறார்கள் ஒரு bar லைசனுக்கு நாலஞ்சு கோடி. நேற்று முன்தினம் கூட சவர்களே உள்ளையில் போய் புது இன்னொரு bar வந்து துறக்க போயிருக்காங்க, எங்க பொத்தியில். அப்ப பொத்தியில போய் bar திறக்க போனா அங்க இருந்த ஆட்டோ சங்கம் ஒரு இருநூறு முந்நூறு எங்கட பிள்ளைகள் போய் என்னடா இது பள்ளிக்கு பக்கத்துல, எங்க பள்ளிக்கு பக்கத்துல அல்லாஹ் பார்த்திருக்கா என்ன கொடுமை வரப்போன்றேன்னா எனக்கு தெரியும். அப்ப அவங்க போய் சொல்லியா பள்ளி பக்கத்துல இதை துறக்காங்கடாண்டா. பார்லமென்ற உறுப்பினர் எடுபடிகள் பிக்கப்ல வந்தா ரகசியம் வரல, பப்ளிக்கா வந்து இது உல்லாச ஊர், உல்லாச கைத்தொழில்துறைக்கு பேர் போன ஊர், நீங்க எப்படியெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணா போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணும். அப்ப இதை நல்லா விளங்குங்க. எம்பிக்கு சம்பந்தமா bar லைசன்ஸ் இல்லையா நல்லா விளங்குதானே. எம்பி ஆக்கள் போய் bar திறக்கிறத தடுக்க, bar பூட்ட வந்த மக்களை தடுக்க வந்தா நல்லா விளங்கு. அப்ப இதுக்குத்தான் நாங்க சொல்ற இந்த ranil wikramasinha சுத்தி இருக்கிறார்கள் ஒரு bar லைசனுக்கு நாலஞ்சு கோடி, நாலு லைசன் எடுக்கிற எங்க நாட்டுல அரச காலம் இந்த அதுல நூறு நூறு இருக்கிற பிடிச்சிக்கிட்டு அவங்க அரசியல் செஞ்சு வந்து சமூகத்துக்கு ஆணையாக்கப்படும் பூனையாக்கம் என்ற இந்த அரசியல் பித்தலாட்டத்தை நாங்கள் அனுமதிக்க முடியாது. நாங்கள் இளைஞர்களுடைய விருப்பத்துக்கான ஒரு ஊழலை ஒழிக்கின்ற ஒரு எளிமையான அரசியல் கலாச்சாரத்தை செய்ய வந்திருக்கின்ற பிரேமதாசா அவர்களுடைய அந்த எளிமையான அரசியலை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.